Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி Chinna Marumagal serial இன்றைய எபிசோடை பார்க்கலாம். ஒரு பக்கம் தமிழோட அப்பா அம்மாவும் இன்னொரு பக்கம் சேதுவோடைய அப்பா அம்மாவும் இந்த கல்யாணம் நடக்க போகிறத நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதே சமயம் சாவித்திரியும் தாமரையும் எப்படியாவது இந்த கல்யாணம் நடக்கணும், இத்தனை வருஷமாக போட்ட திட்டமெல்லாம் நிறைவேறணும், எந்த தடங்களும் வந்துடக்கூடாதுன்னு பயத்தோடையே இருக்காங்க. காலையில் கல்யாணத்துக்கு ரெடியான ஈஸ்வரியும் அவங்க பொண்ணும் சாவித்திரி கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்த புடவை மாறி இருக்கிறத பார்த்து சாவித்திரி கிட்ட ஏன் புடவை மாறி இருக்குன்னு கேட்குறாங்க. கல்யாணம் என் பொண்ணுக்கு, அவளுக்கு விலை கூடனா புடவை எடுக்கிறது நியாயம். ஆனால் நீங்கள் கல்யாணத்துக்கு சும்மா அட்டன் பண்ண போகிறவங்க, உங்களுக்கு எதுக்கு காஸ்ட்லி புடவைன்னு கேட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ ஈஸ்வரியும் அவங்க பொண்ணும் இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. சேது தமிழை தனியாக கூட்டிகிட்டு போய் நான் கேட்குறதுக்கு நிதானமாக யோசித்து பதில் சொல்லுன்ட்டு சொல்கிறாரு. நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு முந்தி போலீஸுக்கு ஃபோன் பண்ணில நீ, அதை ஆறுமுகத்துக்கிட்ட ஃபோன் வாங்கி தான் நீ ஃபோன் பண்ணியான்னு கேட்குறாரு. ஆறுமுகமா அது யாருன்னு கேட்குறாங்க. கல்யாணத்துக்கு வந்து ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கித்தானே போலீஸுக்கு ஃபோன் பட்டன்ட்டு சேது கேட்குறாரு. இல்லை மாமா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் நினச்சதுனால எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் ஒரு ரூமில் வச்சு பூட்டிட்டாரு. அங்கே லேண்ட்லைன் ஃபோன் இருந்துச்சு, அதில் தான் ஃபோன் பண்ணேன். ஆனால் இந்த ஆறுமுகம் யாருன்னு சொல்லி தமிழ் கேட்குறாங்க. சரி, எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணேன்னு கேட்டால் கல்யாணத்துக்கு முதல் நாள் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அப்படின்ட்டு தமிழ் சொல்கிறாங்க. அப்போ யார் கல்யாணத்துக்கு வந்து ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருப்பா அப்படின்னு சேதுவுக்கு பலமான சந்தேகம் வருது.